வணக்கம். கிழக்கு கடற்கரை சாலையில் நடந்த தமிழ்நாடு விளையாட்டு வளர்ச்சி ஆணையம் மற்றும் ஹெச்சிஎல் இணைந்து இந்திய சைக்கிள் சம்மேளனத்தின் சைக்கிளத்தான் சென்னை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கானத்தூரில் இருந்து மாமல்லபுரம் வரையிலான இருவழி மார்க்கமாக சைக்கிளத்தான் போட்டி நடத்தப்பட்ட இப்போட்டியில் நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தொழில்முறை மற்றும் மிதிவண்டி ஓட்டிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் முக்கிய நோக்கம் சைக்கிள் பயணத்தையும் சாலை பாதுகாப்பையும் ஊக்குவிக்கும் விதமாக விழிப்புணர்வு நோக்கோடு நடத்தப்பட்டது. இதனையடுத்து இன்று போக்குவரத்து மாற்றமாக ஈசிஆர் அக்கறை சிக்னலில் இருந்து கோவளம் மகாபலிபுரம் செல்லும் வாகனங்களை அக்கறை சிக்னலில் நிறுத்தப்பட்டு ஓஎம்ஆர் சாலையை நோக்கி கேளம்பாக்கம் சென்று கோவளம் வழியாக மகாபலிபுரம் செல்ல வேண்டும் எனவும், மகாபலிபுரத்திலிருந்து சென்னையை நோக்கி செல்லும் வாகனங்கள் பூஞ்சேரி சந்திப்பில் ஓஎம்ஆர் வழியாக திருப்போரூர், கேளம்பாக்கம், நாவலூர், சோழிங்கநல்லூர் வழியாக செல்ல வேண்டும் எனவும் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தன. மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்ட சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மெடல் அணிவிக்கப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற ஆண் பெண் இரு பிரிவுகளுக்கும் முதல் பரிசாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய், இரண்டாவது பரிசாக ஒரு லட்சமும், மூன்றாவது பரிசாக எண்பதாயிரமும் வழங்கப்பட்டன. இந்த போட்டியை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமும் ஹெச்சிஎல் தனியார் நிறுவனமும் இணைந்து நடத்தினர். இந்த போட்டியில் கலந்து கொண்டு சைக்கிள் ஓட்டிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் கூறுகையில், உடல் ஆரோக்கியத்திற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சைக்கிளத்தான் போட்டி தமிழக அரசோடு இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஈசிஆர் ரைடர்ஸ் என்ற பெயரில் நாங்கள் தினமும் சைக்கிள் ஓட்டி வருவதாகவும், அதில் நாற்பது பேர் இந்த போட்டியில் கலந்து கொண்டு சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சைக்கிளை இயக்கியதாகவும் கூறினார். மேலும் இதுபோன்ற போட்டிகள் உடல் ஆரோக்கியத்திற்கும் மனதளவில் உத்வேகத்தையும் ஏற்படுத்தும் வகையில் இருந்ததாக பேட்டியளித்தார்.
அரசுனுடைய சைக்கிள் போட்டியை நடத்துகின்ற வகையில் வருடந்தோறும் ஹெச்சிஎல் நிறுவனமும் அரசும் தொடர்ந்து நடத்தி வருகின்ற ஈசிஆரில் மாயாஜாலிருந்து மகாபலிபுரம் வரையும், அதே போல் ஐம்பது கிலோமீட்டர் அது அடுத்தது இருபத்தி நாலு கிலோமீட்டர் வந்து மாயாஜாலிருந்து குரொக்கடைல் பார்க் வரைக்கும், இது மாதிரி கிரீன் ரைடர்னு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்தாற் போல் அந்த போட்டிகளை நடத்தி சைக்கிளில் உடற்பயிற்சிக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கும் உடல் நலத்தை பேணி காக்கின்ற வகையில் இது வருடம் வருடம் இந்த சைக்கிள் தான் நடைகிறது நடைபெறுகிறது. ஆகவே இதில் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டு உடல் வலிமையும் உடலுக்கு ஆரோக்கியம் தருகின்ற வகையில் இந்த சைக்கிள் நடைப்பயிற்சி, சைக்கிள் இது போன்ற உடற்பயிற்சிகள் மிக மிக முக்கியம் என்பதை எடுத்துரைக்கின்ற வகையிலும் ஹெச்சிஎல் நிறுவனம் தொடர்ந்து வருடம் வருடம் அரசோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் இன்றைக்கு விளையாட்டு துறையின் மீது அதிகப்படியாக இளைஞர்களை கவனம் செலுத்துகின்ற வகையிலும் இது போன்ற பல்வேறு போட்டிகளை நடத்தி ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அரசு விளையாட்டு துறையில் ஒரு முன்னோடி துறையாக தமிழக அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இது போன்ற தனியார் நிறுவனங்களோடு சேர்ந்து அரசும் இது போன்ற போட்டிகளை நடத்தி இந்த போட்டிகளில் முதலிடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் பிடிக்கின்றவர்களுக்கு பரிசுகள் வழங்குகின்ற மகத்தான பணியினை தொடர்ந்து தமிழக அரசோடு தனியார் நிறுவனங்களோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதை தான் இங்கே மாயாஜாலிருந்து மகாபலிபுரம் வரை இன்றைக்கு இந்த சைக்கிள் போட்டியை நடத்தி வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. அதில் நாங்களும் ஓஎம்ஆர் ஈசிஆர் என்கின்ற வகையில் ஈசிஆர் ரைடர் என்ற பெயரில் நாங்கள் ஒரு சங்கம் உருவாக்கப்பட்டு அதில் ஒரு சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட தினந்தோறும் சைக்கிள் பயணம் ஓஎம் ஈசிஆரில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இதிலையும் கலந்து கொண்டு இன்றைக்கு இந்த போட்டியில் கலந்து கொண்டு மற்ற மற்றற்ற மகிழ்ச்சியும் ம- மன நிறைவும் ஆ, உடலுக்கு ஆரோக்கியத்தையும் உடலுக்கு தெம்பையும் தருகின்ற வகையில் இந்த போட்டியில் கலந்து கொண்டது மற்றற்ற மகிழ்ச்சி. எங்களுடைய ஈசிஆர் ரைடர்களும் அவர்களோடு சேர்ந்து இதில் நானும் சைக்கிள் ஓட்டி இந்த இருபத்தி நாலு கிலோமீட்டரை நிறைவு செய்தது என்று மன மகிழ்ச்சி அடைகிறது.
ஆனால் இந்த மூணு கேட்டகரியில் நீங்கள் இருபத்தி நாலு கிலோமீட்டர் ரைடு தான் ஓட்டுறீங்க. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? உங்களை எப்படி டெய்லி ஓட்டுறதுக்கு இன்னைக்கு ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு?
டெய்லி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரோட டெய்லி ஓட்டுறோம். இன்றைக்கு போலீஸ் காவல்துறை பாதுகாப்போடு சாலையை ஒரு புறம் வாகனங்கள் செல்லாத அளவு சைக்கிளுக்கு மட்டுமே சாலையை கொடுத்தனால் ஒரு பாதுகாப்பு முதல் முக்கியம். நம் விருப்பத்துக்கு ஏற்றாற் போல நல்ல அஹ், வேகமாக ஓட்டுவதற்கும் நம் சைக்கிளை வந்து நம் விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் ஓட்டுவதற்கு மிகவும் பேருதவியாக காவல்துறை தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலோடு செய்திருக்காங்க. அதே சமயத்தில் இன்றைக்கு உம், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேரோட இன்றைக்கு இந்த சைக்கிளை ஓட்டும் பொழுது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் தெம்பு, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை எந்த அளவிற்கு உடல் தெம்பு இருப்பது என்பது இன்றைக்கு நான் அதிகப்படியான வேகம் நாற்பது கிலோமீட்டர் வேகம் ஓட்டியிருக்கேன், ஹை ஸ்பீடு. இன்றைக்கு மினிமம் வந்து இருபத்தி நாலு இருபத்தைந்து கிலோமீட்டர் வந்து மினிமம் ஓட்டியிருக்கேன் ஆவரேஜ் ஸ்பீடு. அதனால் இது ஒரு முதல் இது ஒரு பெரிய ஆரோக்கியமும் உடல் தெம்பும் நம்மை நம்மையே பரிசோதிக்கின்ற வகையில் இது ஒரு உடல் ஆரோக்கியத்தை பரிசோதனை செய்கின்ற வகையில் இது ஒரு பெரிய முயற்சி தான்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படின்னா?
பாதுகாப்பு என்பது அதுதான் சொன்னேன். பாதுகாப்பு எந்த விதத்திலையும் யாரும் செல்லாத அளவிற்கு ஒரு சைக்கிள் மட்டுமே ஓட்டுகின்றவர்கள் கலந்து கொள்கிறவர்கள் மட்டும் இந்த ஈசிஆர் சாலையை பயன்படுத்துகின்ற வகையில் எண்ணற்ற காவல்துறை அலுவலர்கள் இந்த மிகவும் சிறப்பாக பாதுகாப்பு அளித்து எந்த விதமான அஹ், சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு இடையூறும் இல்லாமல் ஒரு பெரிய பாதுகாப்பை வழங்கிய காவல்துறைக்கு கூட மிகவும் நன்றி.
எவ்வளோ பேர் பங்கேற்றாங்க sir?
That's a good.
Road amateurs.
Kilometer from here is your neutral zone. Safe, you come back safe. Safety is the most priority. All the riders. Let's wave you, let's flag you off from here with a big smile. Us. Let's put our hands together, ladies and gentlemen, to have the support of leaders like you on stage. And let's hear it for the lady, bib number one, two. And that is eighty. Let's congratulate the champion. Bib number one, four, three, Himanshi. Congratulations, dear rider. You've done a fabulous job. What a moment of honor this is for the Chennai third. Congratulations to the winners. And can we have one picture of all of Lift your trophy higher. Yay! Look at the bright smile.